யூடியூப்ல போடுறதுக்கு தான் வந்திருக்கேன். டெமோ காட்டுறீங்களா? எடுக்கவா உங்களை? இருங்க, பண்ணுங்க.
மல்டி கட்டலாம்.
இதை வச்சு எல்லாமே கட் பண்ணிக்கலாமா? ஓகே.
ஆனியன், பீட்ரூட், உருளைக்கிழங்கு,
ஆ,
முள்ளங்கி சாம்பார்லாம் உள்ள வச்சுன்னா முள்ளங்கி சாம்பார்.
அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம்.
பொடியானா பொடியாக
அது எவ்வளோ வருது?
100 ரூபா.
அதோடைய பேர்?
அருண் அருண் அருண்.
ஆ, அருண்.
ஒரு கடை இது நீங்களே விற்கலாம்.
ஓ,
ஸ்லைஸ் பண்ணலாம். சாம்பார் போடுறது மாதிரி ஏதாவது
60 ரூபாயா?
100 ரூபா.
100 ரூபா. சரி, ஓகே.
ஆனியன்லேருந்து எல்லாமே
எல்லாமே கட் பண்ணிக்கலாம் அதில்.
அதே பொடியானா உள்ள வச்சுன்னா மாதிரி பொடியாக கட்டலாம்.
Wow, super super super.
multi cut. இது வேக்யூம் கிளீன்.
இது எவ்வளோ வருது?
இது 490 வரும். இது வந்து 490 வரும். டஸ்ட்டு, மண், தூசி இந்த மாதிரி எதுனாலும் எடுத்துக்கலாம். டஸ்ட்டு, மண், தூசி இந்த மாதிரி எதுனாலும் நம்ம
எல்லாத்தையுமே சக் பண்ணிக்கிட்டு இது எங்கே வந்து டெபாசிட் ஆகுது?
எல்லாமே உடனே
பேக்கில்.
இந்த கண்டெய்னர் இதுலேயே வந்துடும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த கண்டெய்னர் வெளியே வந்துடும்.
ம்,
அதுக்கப்புறம் இந்த இதை எடுத்துட்டு
அவ்வளோதான்.
எல்லா டஸ்ட்டும் எடுத்துருவோம். டஸ்ட்டு, தூசி, ஃபேனில் உள்ள டஸ்ட்டு, கொட்டனை, இந்த மாதிரி எதுனாலும் எடுத்துக்கலாம். சார்ஜபிள் தான்,
ஓ,
சார்ஜ் பண்ணுறது தான் உங்களுக்கு. ஒரு தடவை சார்ஜ் பண்ணீங்கன்னா ஒன் டேஸ் யூஸ் பண்ணலாம்.
ம்,
ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம் தாராளமாக.
அந்த மாதிரி தான்.
க்ளீனிங் ஐட்டம் யூஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
Okay okay okay.
இது மத்துலாம் இருக்குது. தயிர், பருப்பு, கீரை கடையிறது, தயிர், பருப்பு, கீரை கடையிறது.
ஆ, அது தெரியும் எனக்கு.
அது மேஜிக் டவல்லாம் இருக்குது. மேஜிக் டவல் வீடு, காரு, பைக் இந்த மாதிரி
சரி சரி. ஓ, அந்த மாதிரி தான். கட்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் யூடியூப்பில் இதை போட்டு விட்றோம், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் இருக்கலாம்.
போடுங்க. ஸ்லைஸ் பண்ணால் பொடி பொடியாக வரும்.
சரி சரி சரி, ஓகே.
திருப்பி வச்சிங்கன்னா அது மாதிரி பொடியாக பண்ணும்.
ஓ, அந்த மாதிரி வருது. சூப்பர். ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
கான்டாக்ட் நம்பர் வந்து 8098789878.
ஓகே.
5 மணி தான் வருவேன்.
ஆமா, நான் என்னன்னு சொல்றேன்.
போடு போடு, நம்ம பையன் தான், காசு வாங்க மாட்டேன். தம்பி, அவர்கிட்ட காசு வாங்காதப்பா, ஒரு மசாலா பொடி ஒண்ணு கொடுப்பா. அவர்கிட்ட காசு வாங்காதப்பா, ஒரு மசாலா பொடி.
ஓகே.
கண், காது, மூக்கு, வாய், அப்புறம் கழுத்து.
உனக்கு எப்பவுமே இருக்கும்.
சொல்லு என்ன?
இதில் எல்லா செடியும் இருக்குதாம்மா? இது யூடியூப் தான். எல்லாமே எல்லா செடிஸ்குள்ளதுமே இருக்கும்ண்ணா. இப்போ நீங்கள் வந்து பேக் பண்ணி, இது கற்பூரவள்ளி தானே? உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்ப முடியும்னா அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியும். உங்கள் காண்டாக்ட் லிஸ்ட் ஏதாச்சும் இருக்குமா? சும்மா ஜஸ்ட்டு ஷோ. இந்த நம்பருக்கு கால் பண்ணால் போதும்.
ஆமா.
ப்ரைஸ்ட்டு வந்துட்டு பே பண்ண வேண்டியதாக இருக்கும் ஆன்லைன்லேயே. ஸ்பெசிஃபிக்காக யாருக்கிட்டையுமே இல்லாத ஒரு முக்கியமான தாவரம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா என்ன தாவரங்கள் சொல்லுவீங்க? சொல்லுவாங்க இல்லையா ஒரு சில.
ஆமாமா. நெறைய இருக்குதே சார்.
ம்
தாவரங்கள் நெறைய இருக்கு.
ம் ம் ம்
மெயினா நாங்க நெறைய செடிகள் வச்சிருக்கோமே. மூலிகை செடியே நெறையா இருக்கு. நீங்க என்ன செடி கேட்டாலும் சரி எங்ககிட்ட இல்லன்னு சொல்ல மாட்டோம்.
சரி, ஓகே. அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பாக. ஷுர், நான் போடுறேன். தேங்க்யூம்மா.
இன்றைக்கு அது ஒரு கவிதை தொகுப்பு. வானமே உன் எல்லை என்ன என்று அதற்கு பெயர். அதற்கு பிறகு இன்றுதான் என்னுடைய இரண்டாவது 17 ஆண்டு காலம் என்பது மிக நீண்ட இடைவெளி.
வாசன் ஐக்கிய ஹாஸ்பிட்டலுடைய இலவச கண் கேம்ப் போட்டிருக்காங்க. ஐக்கியார் கேம்ப் இலவசமாக.
எழுப்பாட்டனாரே இடித்துரைத்து என்னுடைய கருத்தை அவர் தன்னுடைய பெயரில் அமைந்திருக்கக்கூடிய பதிப்பகத்தை கூடுதல் அனுப்பி என்னை இந்த பணியை நிகழ்த்த வைத்தார் என்றுதான் உண்மை.
சார் கொஞ்சம் நகருங்களா?
நான் எழுதினேன் என்னை ஒரு கருவியாக்கி அவர் இந்த பணியை செய்து விட்டார். இந்த உரை எழுதுவதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் கடுமையான சூழல். ஏன் அது என்றால், முதலில் எழுதுவதை பாடல்கள் எழுதலாம் என்றால் தொடங்கினேன். ஆனால் உள்ளே செல்ல செல்ல மிகப்பெரிய உலகம் அதற்கு முன்னால் இங்கே வந்து சென்று கொண்டே இருக்கும்.
தஞ்சை பெரிய கோவில், இந்தியன் கேட்.
ஒவ்வொரு சொல்லுக்கும் பின்னால் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. எளிய வார்த்தையாக புரிந்த வார்த்தையாக இருந்தாலும் ரொம்ப கனமான வார்த்தையாக அது இருக்கும். நிறைய நேரம் ஆராய்ச்சி பெரும் உழைப்பை
நுழைவுச்சீட்டு கவுண்டர் எண் 7 மற்றும் 8 வழங்கப்படுகிறது.
அடையாளம் கலை எண்ணற்ற படைப்புகள், கட்டுரைகளை படிக்க வேண்டும்.
வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கம் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டுரைகளை படிக்கும் போதுதான் அவருடைய அறிவின் வீச்சு நமக்கு தெரிகிறது.
To the kindly attention of all book lovers, ticket will be issued by counter number 7 and 8. Please buy your ticket and proceed to enter the stall.
உள்ள போட்டுட்டா இருக்கட்டுமா?
Electrician Jothi அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக
இது எல்லாமே அக்குபஞ்சர் அந்த மாதிரி டூலா?
இல்லை, பாக்ஸ், ஜுவல் பாக்ஸ் எல்லாம் கலந்து.
நான் யூடியூபர் தான்.
ஆ,
அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்ட நீடில்ஸ், ஸ்டூல்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா காட்டுறீங்களா?
இது அக்குபஞ்சர் தான். இந்த இதுவும் இந்த இது
எஸ்
சாய் கணேஷ் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக பம்பாய்
எஸ்.
இது ஃபுட்
வரவும்.
இது வந்துட்டு காலில் வந்துட்டு எஸ் ஃபுட் மசாஜ் பண்ணுறது ஃபீட்டுக்கு.
மசாஜர், காலுக்கு ஃபுட் மசாஜர். அப்புறம் வந்து இது ஸ்மூத்தர் இருக்குது பேக்கு.
இது வந்துட்டு பேக்குக்கு தானே?
ஆமாம், இதுவும் பேக்குக்கு அக்குபஞ்சர்.
ஓ, பட் இது தேவையான்னு தெரியாது. பட் அது நல்லா நல்லது ஃபீட்டுக்கு. நல்லா இந்த, அதாவது காலில் வந்து மசாஜ் பண்ணும்போது இந்த மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கிறது நல்ல எல்லா ப்ரெஷர் பாயிண்ட்ஸுமே பிடிச்சி விடும்.
ஆமாம், ம், ஆமாம், இது இது ரொம்ப எங்களுக்கு நல்ல ரன்னிங்.
ஸோ நல்லது அதுக்கு.
இது ரெண்டும் காலுக்குன்றதெல்லாம்.
ஓகே ஓகே ஓகே. இது 2 in 1 மாதிரி. இதை வந்துட்டு இது மட்டும் இருந்துச்சுன்னா அதை யூனிவர்சல்னு சொல்லுவோம்.
ஆமாம், அக்குபஞ்சரு
ஸோ இது 2 in 1.
இந்த பாயிண்ட்டுங்களில் இது பண்ணுவோம்.
ஆமாம், கையில் அப்படி மசாஜஸ் கொடுக்குறதுக்கு சூப்பர்.
அருகில்
சரி, okay.
எங்களுக்கு மெயின் இந்த ஃபுட் மசாஜர் நல்லா போகும்.
ஆ okay okay okay, done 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 done.
By counter number
point
உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் ஏதாச்சும் இருக்கா?
எங்கள் கான்டாக்ட் எங்கள் ஓனர் நம்பர் தான். இப்போ ஃபோன் இல்லை எங்கள் கையில்.
இல்லை, எனக்கு ஐடி கார்டு, விசிட்டிங் கார்டு அந்த மாதிரி வேணும்.
இல்லைங்க சார்.
இல்லை, ஓகே ஃபைன்.
Eyeball massage.
காதுல நின்றுட்டு மடாதிபதி வந்துருக்காங்க.
அண்ணா எனக்கு ஒன்று
ஒன்று 10 ரூபா கொடுங்க.
10 ரூபா சேஞ்ச் இல்லைண்ணே.
எத்தனை உனக்கு?
ஒன்றுண்ணே.
ஒன்னா அது எடுக்கணுமா? ஒரு நிமிஷம் இருங்க. ஒன்று யாரு?
Thank you.
எல்லா வரலாறு புத்தகங்களும் இருக்கு. எல்லாரையும் பற்றியான வரலாறுகளும் உள்ள புத்தகங்கள்ல கிடைக்கும் உங்களுக்கு.
வாசகர்களின் கவனத்திற்கு வாசலுக்கான
புதிய தலைமுறை சேனலா நீங்கள்? சரி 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 சரி, ஆல் the best. நம்ம என்ன புக்கு இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க? ஓ, நீட்டு சம்மந்தப்பட்டதுக்கா?
வாசகர்களின் கவனத்திற்கு வாசகருக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் Counter எண் 9 வழங்கப்படுகிறது.
Okay, thank you.
வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கினுள்ளே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். To the kind attention of all book lovers, ticket will be issued by counter number 9.
Story process.
Please buy your ticket and proceed to enter the store.
இவ்வளவு சத்தமா சொல்றீல்ல, அவட்ட பேச வேண்டியதானே? நீ முதல்ல இதெல்லாம் சொன்னியா எனக்கு? நீ
பில் பண்ணலையா மேடம்? இது
இன்னும் பில் பண்ணல. நீங்க சொல்லணுமே. அன்னைக்கு வரேன்ட்டு வரல. அதுக்கு நீங்க சொன்னீங்கன்னா நான் உடனே கண்டுபிடிப்பேன்.
சரி, நீங்க பண்ணுங்க, முன்னாடி எடுத்துட்டு வரேன்.
இப்படிதான் அன்னைக்கு சொல்லிருக்கீங்க.
ஐயோ, அது
இப்படி எழுதி ஒட்டிட்டா ஈஸியாக இருக்கும்ல, உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்குறதுக்கு. Very nice.
போய் தான் அனுப்பிச்சு வச்சேன் அவரை. இல்ல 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 இல்ல, உங்க மீட்டிங் என்ன உங்களுக்கு உங்க மீட்டிங்
Electrician ஜோதி அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக பப்பாசி அலுவலகத்திற்கு வரவும்.
வாசகர்களின் கவனத்திற்கு, வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 9இல் வழங்கப்படுகிறது. வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கினுள்ளே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். To the kind attention of all book lovers, ticket will be issued by counter number 9. Please buy your tickets and proceed to enter the stall.
தினமலரா?
Sister, BP check.
Electrician Boopathi அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக பப்பாசி அலுவலகத்திற்கு வரவும்.
இதுல என்ன nutrition தெரியும்?
Akshaya, ஹைட் மட்டும் செக் பண்ணு.
ஓ, அந்த மாதிரி. நீங்க இதுக்குன்னு தனியா படிச்சிருக்கீங்களோ? என்ன படிச்சிருக்கீங்க நீங்க இதுல? அப்படி ஒரு கோர்ஸ் இருக்கா?
அறிவிப்பு.
பேசிக்கானா டயட்டிஷியன் ரைட்.
வாசகர்களுக்கு ஒரு நற்செய்தி. ரூபாய் 1000த்திற்கும் மேல் புத்தகம் வாங்குபவர்களுக்கு MGM Siwach வழங்கும் ரூபாய் 600 மதிப்புள்ள பூமியை.
இதுக்குன்னு கோர்ஸ் எல்லாம் இருக்குங்கிறதுல உங்களுக்கு தெரியல, இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன். Okay, anyway thank you bro, thank you.
சர்க்குலேட் பண்ணலாம். இப்ப எங்க நாங்க ஒரு 14
நெட்டில் தேவை ஆர்டர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அனுப்பி விட முடியுமா? இந்த நம்பர் கால் பண்ண போதுங்களா?
அந்த நம்பர் கால் பண்ணலாம் சார்.
இந்த மேலே இருக்குல்ல அந்த நம்பர் தானே?
ஆமாம் sir.
Okay okay sir, thank you.
47வது சென்னை புத்தக காட்சியின் மாலை நிகழ்வு 6 மணி அளவில் சிந்தனை அரங்கில் நடைபெற உள்ளது.
ஐயாவுடைய பதிப்பகமா? ஐயா வந்தாங்களா?
இந்நிகழ்வில் திரைத்துறையில் வாசிப்பின் சலனங்கள் என்னும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு பொன்மன்னன் அவர்கள்.
வரலையா? ஐயாவுடைய பதிப்பகமா?
தொடர்ந்து திருமூலரின் தீர்க்க தரிசனம் என்னும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர்
ஆ,
19 இங்கே முன்னாடி ஸ்பீச்.
திரு மைபா நாராயணன் அவர்கள்.
ஸ்பீச் இருக்கா அண்ணனுக்கு?
நிகழ்வில் வரவேற்புரை வழங்க இருக்கிறவர் திரு HD Ashokkumar அவர்கள், செயற்குழு உறுப்பினர், பப்பாசி, மெட்ராஸ் புக் ஹவுஸ்.
சூப்பர். நானா அண்ணனுடைய மானசீக குரு எனக்கு அண்ணன்.
இந்நிகழ்வில் நன்றியுரை வழங்க இருக்கிறவர் திரு கே மோகன் அவர்கள், நிரந்தர புத்தக காட்சி உறுப்பினர், பப்பாசி, மயிலவன் பதிப்பகம்.
வேற எங்கேயுமே உள்ள போல, எங்க அண்ணனுடைய பிளேஸ்ல.
இந்நிகழ்வில் வாசக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 47வது சென்னை புத்தக காட்சியின் மாலை நிகழ்வு 6 மணி அளவில் சிந்தனை அரங்கில் நடைபெறவுள்ளது.
நீ ஒரு ரேப்பர்ரா, ஒழுங்கா பேசு. நீங்க ரெண்டு பேருமே ரேப்பர் தான், ஒழுங்கா பேசுங்க. அந்த கூட பேப்பர் தான் கொடு. ஒரு நாலு புக் எவ்வளவு தர்றா? உங்ககிட்ட ஒரு நாலு புக் குடுறா.
ஏய், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆளுக்கு மூணு
பண்றீங்க ஜி, ஆனா பக்கத்துல வாங்க.
ஹலோ, என்ன சொல்கிறது, லைக்
சொல்லுங்க, புத்தக கண்காட்சி.
இந்த மாதிரி புத்தகம் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி bookfair வந்தோம். லாஸ்ட் இயர் வந்திருந்தோம். நிறைய books இருக்குது, லைக் நோவல்ஸ் இருக்குது, அந்த மாதிரி ஜிகே சம்மந்தம் நிறையா இருக்குது. ஸோ புக்கை இந்த மாதிரி லைக் கலெக்ட் பண்ணுறவங்க, கலெக்டபிள்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி படிக்கிறவங்களா இருக்கட்டும், லைக் ஒரு bookfair வந்து ஒர்த்தான இருக்குது, நிறையா இருக்குது. So we have good experience in that. So நீங்களும் வாங்க. லைக் லாஸ்ட் இயரும் வாங்கிட்டு போனோம், இந்த மாதிரி சீரிஸ் இன்றைக்கும் வாங்கிட்டு போகிறோம். So happy about that.
என்ன புக் வாங்கிட்டு போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஸோ நாங்கள் வந்து லைக் ஹாரிபிள், இந்த வந்து ஒரு ஹாரிபிள் எடிஷன்ஸ் ஒன்று இருக்குது.
எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு ஜி.
ஸோ இது நல்லா லைக் என்ன சொல்ல, ஒரு ஹியூமரோட சேர்ந்து ஒரு நாலேஜ் பேஸ்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ட் பண்ணுறவங்க பண்ணலாம்.
அடுத்தது யார் உங்களோட வந்திருக்கா?
எங்களோட
வாங்க ஜி, நீங்க தான் அழகா இருக்கீங்க.
ஜெயின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இவரும் என் ஃப்ரெண்டு தான். லைக் போன வாட்டி வந்தாங்க, இந்த வருஷம் வந்திருக்கோம். ஸோ
அவர்களையும் கொடுங்க, ஒரு நாள் வார்த்தை.
நான் அதிகமா பேச மாட்டேன்.
எங்க யூடியூப நிறைய லேடிஸ் பாக்குறாங்க, பேசுறவங்களுக்கு எல்லாம் பொண்ணு கிடைக்குது.
ஐயோ, நானே எனக்கு பொண்ணே வேணாம்.
ஸோ நீங்கள் நாங்கள் bookfair க்கு வாங்க, லைக் 3 நாள் போயிட்டு இருக்கு. ஸோ தாராளமாக வாங்க, வந்து வாங்குங்க.
அட்லீஸ்ட் சேர்ந்தாச்சும் நிக்கலாம். அந்த 4 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு தெரியணும் இல்லையா?
சரி, வாடா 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 வாடா.
ஸோ இந்தா நீ சொல்லுவோம், எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு, எப்படி என்னென்ன புக்கு பார்த்த?
எஸ், உங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்கிறேன், பேஸ்லயே தெரியுது.
சீனியர்ண்ணே.
சீனியரா உங்களுக்கு?
சீனியரா நீ பேசுனே.
பக்கத்துல வச்சு பேசுங்க.
பர்சனல் இதெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் நிறையா புக்கு இங்கே நிறையா கிடைக்குது.
சொல்லலாம் சொல்லலாம்.
Like
அப்படி என்ன புக்கு இப்படி இருக்கு?
power of unconscious mind அந்த மாதிரி, அட்டாமிக் ஹேபிட்ஸ் அந்த மாதிரி நிறையா பர்சனல் இதை டெவலப் பண்ணுறதுக்கு நிறையா இங்கே books இருக்குது.
அட்டாமிக் ஹேபிட்ஸ்னு ஒன்று.
அப்புறம் ரிலேஷன்ஷிப் அதே மாதிரி டெவலப் பண்ணுறதுக்கும் நிறையா நிறையா விதமான புக்குகள் இருக்குது. Like woman in Venus and men in masala, அதான் அந்த மாதிரி
ஆமாம், இந்த மாதிரி லைக் ஆத்தர்ஸ் நீங்கள்.
எனக்கு தெரிஞ்சது பொடி மாசு தான்.
பாடி
என்னென்னமோ மாசு சொல்றீங்க.
ஸோ நீங்கள் ஆத்தர் பேஸ்டாக வந்தாலும் வரலாம், தீம் பேஸ்டாக வந்தாலும் வரலாம். ஒரு ஒர்த்தான இடம். ஆமாம்.
பர்சனல் டெவலப்மெண்ட், ஹெல்த் டெவலப்மெண்ட், அப்புறம்
அப்புறம் அனிமே ஃபேனுக்கு எல்லாமே இருக்குது.
ஆனிமே, நருட்டோலேருந்து எல்லாமே இருக்குது.
நருட்டோலேருந்து ஒன் பீஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. தாராளமாக வாங்க.
ஏங்க வந்ததுல இருந்து எல்லாமே இங்கிலீஷ் புக்காவே சொல்றீங்கங்க.
தமிழில் இப்போ வீரப்பன் டாக்குமெண்ட் இருந்துச்சு, அந்த மாதிரி நக்கீரன் பப்ளிகேஷனில் வீரப்பன் புக்கும் இருக்குது.
இப்பதாங்க கொஞ்சமாச்சும் தெரிஞ்ச வேர்ட்ஸா என் காதுல கேக்குது.
பாகம் 2 வந்திருக்கு. பாகம் 2 நீங்கள் டாக்குமெண்ட்ரி வர லேட் ஆகும், பட் இங்கே புக் வந்திருக்கு. நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம்.
மருதநாயகம் புக்கு அதான் இருக்கு.
மருதநாயகம் புத்தகம்
இருக்கு இருக்கு.
மருதநாயகம் இருக்கு.
Super super. வாங்கியிருக்கீங்களா?
இன்னும் வாங்கல வாங்கல.
இல்லை வாங்கல வாங்கல, அது ரேட் ரொம்ப அதிகங்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஸ்டால்ஸும் இருக்குது, ஆஃபர் ஸ்டால்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக பார்த்து வாங்கலாம்.
Super super ji, thank you.
Yeah
உங்களுடைய பிஸி ஷெட்யூல்ல வந்து எங்களுக்காக ஒரு சின்ன பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
yeah, thank you.
கமெண்ட்ல கலைய பாருங்க.
எப்படி இருந்தது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் bookfairல?
எக்ஸ்பீரியன்ஸாக என்ன சொல்கிறது புரியல.
பக்கத்துல வச்சு பேசுங்க. இல்ல வந்து பாத்தீங்களா? இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா புத்தகமும் இருந்ததா?
எல்லாமே இருக்குது, எல்லா புத்தகமும் இருக்குது.
என்ன வெரைட்டியான புத்தகம் இங்க அதிகமா இருக்கு?
நாவல்கள் நான் தேடி வந்தது அதுதான், நாவல்கள் தான் தேடி வந்தேன்.
நாவல்
அந்த மாதிரி புத்தகங்கள் நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு.
கீரா
மருதநாயகம் புத்தகம்லாம் இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், பாத்தீங்களாமா?
நான் பார்க்கல, அதை தேடியும் வரல நான்.
ஓகே ஓகே ஓகே. ஸ்டால்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கா? எல்லாம் ஹைஜீனிக்கா இருக்கா?
நல்லா
சூப்பரா இருக்கு.
என்ன கொஞ்சம் வேர்க்குது உள்ள, பயங்கரமாக வேர்க்குது வேர்க்குது வேர்க்குதுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு. வேர்க்கு.
உள்ளே சுத்தம் அதே கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்குது. மற்றபடி பார்க்கறதுக்கு நிறையா books, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆமாம், கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபுல்லாக வந்து கூட்டம்னு நினைக்கிறேன்.
ஒரு பெரிய புத்தக கண்காட்சி, உண்மையாக அரசுக்கு பாராட்டணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Thank you, thank you so much. Okay, நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லிக்கோங்க.
இல்லை, நான் எதுவும் பேசல.
ஓகே, நன்றி நன்றி. ஓகே.
சொல்ல ஆரம்பிக்கலாமா?
வாசகருக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 7இல் வழங்கப்படுகிறது.
ஆக்சுவலாக bookfair வந்து நடந்துட்டு இருக்கு. நான் இது செகண்ட் இயர் வந்து வரேன்.
வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச்சீட்டினை
நான் செகண்ட் இயர்
ஓகே.
பெற்றுக்கொண்டு அரங்கினுள்ளே செல்லுமாறு To the kind attention of all book lovers, ticket will be issued by counter number 7.
வந்து போன வருஷம் ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன். இப்போ வந்து எங்கள் சாருக்கு வந்து நான் ப்ரெசன்டேஷன் கொடுக்குறதுக்காக ஒரு புக் வாங்கிட்டு போகிறேன். இக்கிகைன்னு சொல்லிட்டு ஒரு book. நானும் இதை படித்ததில்லை.
Please buy your ticket and proceed to enter the stall.
அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு அவர்கிட்ட வாங்கி நானும் திருப்பி படிச்சுக்குவேன் அந்த மாதிரி.
ஓ, அந்த புக்கு கொடுங்க, நாங்களும் பார்க்குறோம், வாங்கி படிக்கிறோம்.
இருந்தாங்க.
சூப்பர். இந்த புக்கு தான். ஓகே, இது வாங்குறதுக்காகவே வந்தீங்களா ஸ்பெசிஃபிக்கா?
ஆமாம், இது ஸ்பெசிஃபிக்காக இதை வாங்குறதே வந்தேன்.
அப்படி என்ன அந்த புக்ல இருக்கு அப்படி?
சார் சஜஸ்ட் பண்ணார்.
வேற லெவலுங்க.
அவர் சொல்கிறாருன்னா ஏதோ இருக்கும்ல அதில்.
கண்டிப்பா. சார் பேர் என்னது?
செல்வராஜ் அவர் என்னோட ஹையர் ஆஃபீஸர், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்கார்.
என்ன பண்றாரு அவரு? நீங்களும் ரெண்டு வார்த்தை பேசலாமே.
நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கில் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ நானும் கூட தான் வந்திருக்கேன். இது மாதிரி வேறு எதுவும் books இருந்தால் கூட அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
For your kind information, dear book lovers, entrance ticket issued at counter number 3.
என்னென்ன books எல்லாம் ஸ்பெஷலாக இருக்குது, இங்கே வரப்போய் தான் தெரியுது இவ்வளோ பெரிய பெரிய பிராண்டட் கூட நிறையா books ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அறிவிப்பு TN 09 7098,
ஸோ இந்த மாதிரி புக்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு என்னென்னலாம் ஃபேமஸ் இருக்கோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு தான் வந்தேன்.
Sure sure,
TN
Sure sir, thank you.
நன்றி நன்றி, thank you sir, thank you so much.
09 CX
நீங்கள்
நாங்கள் சம்சுதீன் மீடியாங்கிற ஒரு யூடியூப் சேனல்.
7098 என்ற ஸ்கூட்டரை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Samsudeen Media.
எக்ஸிட்டின் அருகாமையில் நிறுத்திவைக்கப்பட்டுள்ள TN 09
சம்சுதீனை கொண்டு போய் சரஸ்வதியோட கனெக்ட் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் கமலஹாசன்.
அந்த பக்கம் திருப்பி சொன்னீங்கல்ல.
CX 7098 என்ற வாகனத்தை உடனடியாக
ம் ம். ஓ, அவரால் இது பரிந்துரைக்கப்பட்ட புத்தகங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரியலி இன்றைக்கி வந்து இந்த புத்தக கண்காட்சி வந்ததுக்கு வந்து ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய விதமான கலெக்ஷன்கள் இங்கே வந்திருக்கு. லிட்ரேச்சர் சம்மந்தமான புக்கு மட்டும் இல்லாமல் எல்லா வித நாவல், ஷார்ட் ஸ்டோரி, ஃபிக்ஷன், இந்த மாதிரி எல்லா விதமான ஷார்ட் ஸ்டோரிஸும் நமக்கு கிடைக்குது. உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. அடுத்த ஜென்ரேஷனை வந்து நம்ம கட்டமைப்பு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த புத்தக கண்காட்சி ஒரு சிறப்புமிக்க வந்து ஒரு வாய்ப்பு. அதை அப்படி நாங்கள் கருதுகிறோம். இதே மாதிரி வருஷ வருஷமும் நம்ம வந்து இதை நீங்கள் இன்னும் புதுசாக பண்ணுறது மாதிரி இன்னும் டெவலப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்து. That's all.